லண்டனில் ஒவ்வொரு தொடரி நிலையத்திலும் குறைந்தது அரை கிலோமீட்டர் முதல் சில நிலையங்களில் 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கின்றது. நேற்று நாள் முழுமையும் நாங்கள் நடந்த தொலைவு 14 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 20,700 அடிகள் எடுத்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு பிரிட்டிஷ் நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியம் பார்க்க வந்திருக்கிறோம். சவுத் கென்சிங்டன் தொடர் நிலையம். இதற்குள்ளே கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறோம். இந்த சாலையை பாருங்கள். அதே போல இந்த நாட்டில் காலையில் தம்பி கோவில்பட்டி துரைமோகன்ராஜ் பேசினார். நமக்கு விடுதலை நாள், குடியரசு நாள் இருப்பது போல இங்கிலாந்து நாட்டுக்கு கிடையாது. இவர்கள் தான் எல்லோரையும் ஆட்சி செய்தார்கள் ஒழிய இவர்களுக்கு விடுதலை நாள் கிடையாது, குடியரசு நாள் கிடையாது, பொது விடுமுறைகளும் கிடையாது. வங்கி விடுமுறைகள் தான் இந்த ஊருக்கு பொது விடுமுறைகள் என்று சொன்னார். அதே போல நிறைய தகவல்கள் இருக்கின்றன. இந்த சாலையை பாருங்கள். அப்படி உட்கார்ந்திருப்பது நல்ல குளிர்காலம். லண்டனில் காற்று பயங்கரமாக வீசுகிறது. தாக்கு பிடிப்பது பெரிய கஷ்டமா இருக்கு. சாலைகள் ஒவ்வொன்றும் எவ்வளவு சுத்தமாக இருக்கின்றன பாருங்கள். கட்டடங்கள்.